கடவுள் பாதி, மிருகம் பாதி, கலந்து செய்த கலவை நான். மிருகம் கொன்று கடவுள் தின்று. சாரி, பாட்டுல என்ன மறந்துட்டேன்.
ம்.
ஐயோ கடவுளே. அம்மா, நான் பாட்டு லைனை மறந்துட்டேன். சத்தியமா நாளைக்கு நான் நல்லா பாடுவேன். இல்லை, இப்ப இதே இதே இந்த இந்த ஸ்பாட்டை நல்லா பாடுறேன். இது எங்க நாத்திரா மேல சத்தியம்.
ஐயோ முடியல.
ஆ.
Hi Karthika, hi Manish, Kalpana sister. ஆ ஞாயிற்றுக்கிழமை போட முடியல. அது எங்க சிஸ்டர், ஒரே கோல்ட் ஆயிட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஹாய் சதீஷ். என்னம்மா எல்லாரும் வந்துட்டாங்க போல. கௌதம், ஹாய் கௌதம், எப்படி இருக்கீங்க?
இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு கூப்பிடுறேன்.
ஹாய் கல்பனா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பேசி சேட் பண்ணி உங்க கூட. ஆ சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். இல்லை சிஸ்டர், இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க, மறுபடியும் போகணும். வாங்கம்மா வாங்க, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. பஞ்சு மிட்டாய் பேக்கெட் ஆறு ரூபாயா? அஞ்சு ரூபாயா? இன்னைக்கு அதான் சொன்னேனே கார்த்திகா, முருங்கைக்காய் காரக்குழம்பு, கேரட் பொரியல். ஹாய் சதீஷ். இன்னும் சுண்டல் விற்கிறவர் வந்துட்டாரு. ஆ என்ன பண்றது, அலையதான் வைக்கிறாங்க சிஸ்டர், என்ன பண்ண சொல்றீங்க? அண்ணி அவர் யாரு? அறிஞர் அண்ணாவா? ஐயோ கடவுளே, அண்ணாவா? அண்ணா ஷூட்டிங் முடிஞ்சு விட்டுதா? இல்ல நாளைக்கு இருக்கு சிஸ்டர், நாளைக்கு போறாங்க.
ம்.
ஹாய்
ஒருத்தர் கேக்குறாரு அறிஞர் அண்ணா.
ஹாய், வணக்கம் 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 வணக்கம். வெற்றி தமிழ் சேனல்ல உங்கள் வைகை ராஜா.
ரோபோ சிட்டி ரஜினியா?
ம்.
ஆ நாங்க நல்லா இருக்கோம் சதீஷ் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க?
நன்னாயிட்டு சுகமாயிட்டு உண்டு. இன்னைக்கு எங்க நாட்டுல மழை,
உங்க நாட்டுல?
ஒருவாயிட்டு மழை.
அம்மா சுண்டல் விக்கிறவன் வந்துட்டான்.
தென்பாண்டி சீமையிலே கக்காதான் போகையிலே பாட்டிதான் கூட வந்தார்.
அண்ணாச்சி என்னை பற்றி கொஞ்சம் நேர்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க.
தென்பாண்டி சீமையிலே ஆர்கா தென்பாண்டி சீமையிலே கக்காதான் போகையிலே பாட்டிதான் கூட வந்தார்.
எடுத்து சொல்லுவாரு.
யார் கேப்பாரோ யார் கேப்பாரோ, கக்காவின் காதல் பாட்டி புரியாதோ, கக்காவின் காதல் பாட்டி புரியாதோ, ரெண்டு பேரும் சேர்ந்து உலகம்.
ம். அடுத்த வாரம் போனா லைவ் போட மாட்டீங்க சிஸ்டர்.
ஆ
என்ன பண்றது சிஸ்டர், குடுக்கணுமே, அதனால போய் தான் ஆகணும்.
தென்பாண்டி சீமையிலே கக்கா போகும் வேலையிலே.
ஆ இப்ப பரவாயில்ல. நேத்தெல்லாம் ஒண்ணுமே முடியல சுத்தமா.
ஆ
வந்ததுல இருந்தே உடம்பே முடியல. கார்த்திகா கூட ஃபோன் பண்ணாங்க, எடுக்கவே முடியல.
போன் பண்ணி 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 பண்ணி.
ராஜேஷ் சங்கீதா, ஹாய் ராஜேஷ் சங்கீதா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ராஜேஷ், எங்க அண்ணன் பேரு மேலூர்ல இருக்காப்புல. அவங்களா எனக்கே சந்தேகமா இருக்கு, அவங்க ஒய்ஃப் பேர் மாதிரியே இருக்கு.
ம். இருக்கலாம் மேபி.
மேலூர்ல ஆஸ்பத்திரியில வேலை பார்க்குறேன்னு சொன்னல எங்க அண்ணன் ராஜேஷ்.
ம் ம்.
தென்பாண்டி,
குருசாமி, ஹாய் குருசாமி.
இதுவும் எங்க அண்ணன் பேரா இருக்கு பாரா.
எல்லா குடும்பமும் வந்துட்டாங்க போல.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்ம சேனலை இப்பதான் புதுசா பாக்குறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க.
ஹாய் புவனேஸ்வரி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
முனீஸ்வரி அம்மா, இதுவும் யார் பேர் தெரியுமா? பொம்மத்த பேர்.
ம்ஹும்.
உண்மையான பேர் முனீஸ்வரி.
எது புவனேஸ்வரி? அண்ணாச்சி இந்த வருஷத்தோட கக்கா என்ற பேரை முடித்து விடுங்க. அடுத்த வருஷம் நல்ல அழகான பேரை சொல்லுங்க. அழகான்னு வச்சுக்கிறியா?
ஏம்மா?
இல்ல எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறோம்டா, நம்ம லைவ்ல வர்றவங்க எல்லார்ட்டையும் கேட்டுக்கிடுவோம்.
ஆமா, கேட்டுதான் முடிவு பண்ண முடியும். நம் நாங்களா முடிவு பண்ண முடியாது.
ம் அதாவது ஓட்டு ஓட்டு போட சொல்லுவோம், எல்லாரையும் ஓட்டு போட சொல்லுவோம். யாருக்கு என்ன பேர் பிடிச்சிருக்கோ போடுங்க.
ஹாய் மோகன்.
அது யா எது அதிகமான ஓட்டு விழுகுதோ அந்த பேரை உனக்கு சூட்டிடுவோம்.
எங்களுக்கு தூக்கம் வருது.
சரியா?
ஹாய் பூபதி ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
பூபதி, நீங்க பூபதி.
இப்ப கூட நினைத்து கொண்டிருந்தேன், என்ன இவ்வளவு நாளா நேரலை போட மாட்டேன். உடம்பு முடியல ப்ரோ, அதனால கொஞ்சம் வரல முடியல.
ஆமா, கொஞ்சம் அலைச்சலே, கொஞ்சம் சோகம், கொஞ்சம் வருத்தம், கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் வேதனை, கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் ஃபீலிங்கு, கொஞ்சம் மூட் அவுட்டு, கொஞ்சம் வருத்தம், கொஞ்சம் கவலை, கொஞ்சம் கஷ்டம்.
அலைச்சல். ஆமா. ம். ஆமா. என்ன கார்த்திகா தூங்கிடுச்சா? கார்த்திகா?
இருப்பாங்க. நீதானோ நான்.
இங்கிட்டு ரசம் அப்பளம், அங்கிட்டு என்ன ஸ்பெஷல்? இங்கிட்டு எலிக்கறி குழம்பு வேணுமா? சாப்பிடுறியா?
ஒரு நாய்ங்க சுத்திக்கிட்டே இருக்குடா ரொம்ப நாளா, சாக மாட்டாம. அனுப்பிச்சு விடவா? ப்ரே பண்ணி சாப்பிட்றேன்.
போதும் போதும், ரொம்ப பெருசா போயிட்டே இருக்கா.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. தயவு செய்து நம்ம சேனலை லைக் கொடுத்துருங்க. இப்பவே ஒரு பத்து பாஞ்சு பேர் இருக்கீங்க, லைக் கொடுங்க, எல்லாரும் பார்க்கலாம்.
ஆமா,
பட் But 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 but
எல்லாரும் லைக் கொடுத்துருங்க. Rajesh Sangeetha, நானும் மேலூர் தான்.
ஏ
அவளே மெசேஜ் மெசேஜ் போட்டு நீங்க படிக்கல, அதனால தான் அமைதியா. இல்ல கார்த்திகா, அது எடு. நான் ம்
ஏம்மா அவங்களும் மேலூர் தானம்மா. அப்ப எங்க எங்க அண்ணியா தான் இருக்குமோ டவுட்டா இருக்கேன்.
ஆமா ஆமா, அது எடு, மெசேஜை காட்ட மாட்டேன்.
எங்க அண்ணியா தான் எங்க அண்ணியா தான் இருக்குமோ?
தாமஸ், சாய் தாமஸ்.
ஏன்னா அவங்க பேர் ச எனக்கு சரியா தெரியாது.
ம். வணக்கம் டிவிக்கே போகும்.
ஏன்னா எங்க அண்ணி பேர் எனக்கு அவ்வளோ தெரியாதும்மா.
ம்.
ஆ
எல்லாம் நம்ம சொந்தக்காரங்களா தான் இருப்பாங்க.
ஏன்னா எனக்கு மேலூர்ல எங்க அண்ணன், எங்க பெரியம்மா பெரியம்மா பையன் வந்து அங்க வேலை செய்யறாரு, ஹாஸ்பிட்டல்ல கம்பவுண்டரா.
வணக்கம் பூபதி அண்ணா. அது மாசிலா எந்த காதலியா?
ஆஹ் அவங்களுடைய சொந்த ஊர் வந்து கிடார்பட்டி.
அண்ணன் மேலூரில் கணேஷ் தேட்டர் போயிருக்கீங்களா? கணேஷ் தேட்டர்
ஆமா ஆமா,
தாமஸ், உங்களுக்கு எந்த ஊர்? சென்னை தான் சொந்த ஊர், மதுரை. ராஜேஷ் சங்கீதா சேட் ஹாய். புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.
எங்க அவங்க எங்க அண்ணன் ராஜேஷ் சொந்த ஊர் வந்து கிடார்பட்டி. கிடார்பட்டி.
இதை தொடர்றதுக்கே பயமா இருக்குமா போயிடும் போல.
அந்த போன்
இசை இதுல சில இதெல்லாம் காட்ட மாட்டேங்குது.
ஏன்னா ஒரு ஏதோ ஒரு அவங்கள இருப்பாங்களோ அப்படின்னு ஒரு டவுட்டா இருக்கு. நான் அவங்க வீட்டுக்கெல்லாம் போனதில்லை, அதனால தான் எனக்கு அவங்க லொக்கேஷன் கரெக்ட் லொக்கேஷன் தெரியாது.
Chandrakumar hi Chandrakumar hi Banu sister.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறக்காம மறக்காம.
நல்ல ஒரு பொய்யா சொல்லு கார்த்திகா, உன் காதல்ல. ஏ கக்கா அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் நானு.
கக்கா, உனக்காக நான் பாட்டி எவ்வளவோ ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நீ முதல்ல அந்த பாட்டிகளுக்கு முதல்ல ஒரு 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 வார்த்தையை பதில சொல்லு.
ம். அழகர் கோவில் அருகே உள்ளது தானே அண்ணா?
ஆமா ஆமா ஆமா,
என்னது?
அதுதான் எங்க அண்ணன் பிறந்த வளர்ந்த ஊரு கிடார்பட்டி.
ம் கிடர்பட்டி.
அவர் தம்பி பேர் வந்து தினேஷ், ராஜேஷ் தம்பி பேர் வந்து தினேஷ்.
ம். ரேவதி கனி ஹாய், சாப்பிட்டீங்களா அண்ணா?
எங்க எங்க பெரியம்மா பேர் வந்து சரசு.
வடிவேல் காமெடி பண்ணுங்க. ஹாய் ரேவதி கனி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு.
எங்க எங்க பெரியம்மா பேர் வந்து சரசு. எங்க எங்க அண்ணனோட தம்பி பேர் வந்து தினேஷ். இப்ப சொல்லுங்க, நீங்க யாரு? சொல் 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 சொல். பேரு சரியா இருந்தா, ஏன்னா அவங்க என்கிட்ட நல்லா பேசுவாங்க.
ம்.
பட் ஏன்னா எங்க அண்ணி பேர் தான் எனக்கு தெரியாது. நான் அவ்வளோ வீட்டுக்கு அவ்வளோதான் போனது இல்லையா. அவளுக்கு ரெண்டு பொண்ணுங்க.
அண்ணாச்சி, என்னால இதுக்கு மேல காத்திருக்க முடியாது. சீக்கிரம் எனக்கு ஒரு அடக்கமான அழகான பொண்ணு பார்த்து சொல்லுங்க.
ஏய் வாடா, சென்னைக்கு வாடா, சார் கண்ணம்மாப்பேட்டையில நிறைய இருக்குடா, வாடா.
எதுக்கு?
நிறைய அடக்கம் அங்க, நிறைய நடக்கும்டா, வாடா. கொஞ்சம் பக்கத்துல நெருங்கி போயிட்டு அப்படியே உட்காந்த மணிக்கு தொடுமாப்ல. தூ எடுக்காத போனை. அதை தொடும்போது மட்டும் கொஞ்சம் பக்கத்துல போவாங்க.
ஐடிக்கு வராத ஒழுங்கா ஓடி போயிடு. பட்டுக்கு ரேவதி கனி சூப்பர். ஹெல்த் ப்ராப்ளம் கொஞ்சம். அப்படியா? இப்ப பரவாயில்லையா சிஸ்டர்?
யாரு?
ரேவதி கனி கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளமா?
என்னவா? ஓ அம்மா, இல்ல இந்த கிளைமேட்டுக்கு எல்லாத்துக்குமே அப்படிதான் இருக்கு. கொஞ்சம் சளி, தலைவலி, காய்ச்சல்.
ஆமா, பழைய நினைவுகள் வந்துவிட்டது அண்ணாவுக்கு. கிடற்பட்டியில லதா மாதவன் காலேஜ் சென்று அடிக்கடி அரசு தேர்வுகள் எழுதினேன். ஒழுங்காக படித்திருந்தால் பாஸ் ஆகியிருக்கலாம். பட்டு ஓ கடவுளே. செல்வா அண்ணா, சென்னையில் எங்க இருக்கீங்க? சென்னையில சைதாப்பேட்டை.
சைதாப்பேட்டையில இருந்தோம், இப்ப செங்குன்றம் வந்துட்டோம்.
ம். ரேவதி கனி ஆவி பறக்கும் சூடான சுண்டல் பொட்டலம் பத்து ரூபாய். ரேவதி கனி.
நம்ம சேனலுக்கு முதல்ல எல்லாரும் லைக் கொடுத்துருங்க பார்க்கலாம்.
ஆமா, எல்லாரும் லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைக் கொடுக்காம நிறைய பேர் பேசுறீங்க, லைக் கமெண்ட் அனுப்பாம நிறைய பேர் சைலண்டா பாக்குறீங்க.
ஆ, வாடகை வீடு தான்.
ரெட்டல்
கல்பனா இருக்கு.
வெற்றி தமிழ்.
என்ன ஏன் கார்த்திகா போறீங்க போற?
ஏய், வழக்கமா டென்ஷன் ஆக மாட்டாங்களா
Yes yes yes.
Karthika? நீ இதுக்கு மேல டென்ஷன் ஆனா நீ தான் எங்களுக்கு போன் வாங்கி கொடுக்கணும். ஆ
ஆமா, இதுக்கு மேல டென்ஷன் ஆனீங்கன்னா ஃபோன் வாங்கி கொடுத்துரு.
ஆமா,
நான் லைக் கொடுத்துட்டேன் அண்ணா. ஆ, thank you thank you so much.
இருக்கிற இருக்கிற போனை வச்சு இருக்கிற இடத்துல இருக்கிற சிக்னல்ல ஏதோ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம், என்ன பிஸ்னஸா? லைக் போட்டாச்சு ப்ரோ.
அப்புறம் ஏன் மெசேஜ் வரல, ஓ மெசேஜ் வரல, இ மெசேஜ் வரல.
ரேவதி கனி. அண்ணாச்சி செங்குன்றத்தில் எந்த ஏரியா?
இது
செங்குன்றத்துல என்ன எந்த ஏரியாவா? கக்கா.
டே உனக்கு எத்தனை வாட்டிடா சொல்றது?
ம்.
செங்குன்றம் மார்க்கெட், செங்குன்றம் மார்க்கெட்டு கிட்ட,
அதுவும் சாதாரண ஃபோன் கிடையாது. ஐபோன் வாங்கி தர வேண்டும். அப்படிதானே? ஆ, அப்படி சொல்லுங்க பூபதி ப்ரோ. ஐபோன் வாங்கி தர சொல்லுங்க.
செங்குன்றம் மார்க்கெட்டு கிட்ட சுசுக்கி யமகா கம்பெனி இருக்குன்னு சொ எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன்.
ம்.
நீ வேணுமோ நாளைக்கே வந்து காலையில் நிக்க போற மாதிரியே பேசுற.
கார்த்திகா, நீ கோச்சுக்கிற மாதிரி இருந்தா எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துரு. ஐபோன் வாங்கி தந்துரு.
ஆ ஏம்மா ஐபோன் வேணாம்மா, ஆப்பிள் போன் வாங்கி.
ம். ஆ, ஆப்பிள் ஃபோன் வாங்கி கொடுத்துரு. சரியா?
நான் பல தடவை சொல்லிட்டேன்.
வாங்கி கொடுத்துட்டு நீ கோச்சுக்கோ.
Yamaha Suzuki company, Yamaha company இருக்கு செங்குன்றம் மார்க்கெட்டு கிட்ட, அங்க தாண்டான்னு சொல்லியாச்சு. நீ காதுலயே வாங்குற மாதிரி தெரியல. அப்புறம் எத்தனை வாட்டி தான் கேட்ப? சரி
ம். நீ முதல்ல மாதவரமா இல்ல புளியம்பட்டியா இல்ல பட்டினம்பாக்கமா?
இல்ல நீ தீவிரவாதியா?
ம். கிறிஸ்மஸ் சன் ஆனது கிறிஸ்மஸ் சாந்தம் வருவீர்களாவா? எந்தெந்த இடத்துக்கு தான் வர்றது?
நீ நீ முதல்ல பாட்டிகளை கடத்துற தீவிரவாதியா? முதல்ல அதை சொல்லு. ஏன்னா நிறைய ஏரியால பாட்டிகளை காணாமா.
ம். ஐபோன் ஆப்பிள் போன் ரெண்டுமே ஒன்று தான் அண்ணா.
பா காமெடி இப்பதான் இப்ப காமெடி இப்பதான்ப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க.
ரெண்டுமே ஒன்று தான். சும்மா கலாய்க்கிறேன். எல்லா மெசேஜும் வருது, எல்லாரும் மெசேஜும் பாக்குறாங்க. ஆனால் அவசர அவசரமா படிச்சுட்டு அதுவும் பாதியா. இல்ல கார்த்திகா, இப்பதான் கொஞ்சம் போகுது, மத்தபடி வரவே இல்லை.
ஆ
நீ வேணா ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வாங்கி வந்து உட்காந்துட்டு பாரு.
ஆ நீ நீ லைவ்ல உட்காரு, நீ நீ படிச்சு படிச்சு சொல்லு, படிச்சு முடிச்சு சொல்லு.
லைவ்ல உட்காரு, தயவு செஞ்சு படிச்சு படிச்சு சொல்லு. ம்.
நீயே படிச்சு படிச்சு கடிச்சு கடிச்சு துப்புவ.
ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. கா கார்த்திக் ஐபோன் வாங்கி கொடுத்துருமா, கவலைப்படாத.
ஆப்பிள் வாங்கி கொடுக்க சொல்லு. ஏய் எனக்கு ஒரு சந்தேகம் மாப்பிள்ள, ஆப்பிள்னு ஒரு போன் இருக்கும்போது ஏன் ஆரஞ்சுன்னு ஒரு போன் இருக்க மாட்டேது?
ஆப்பிள் ஃபோன் ம். தெரியல, கேட்டு சொல்றேன்.
சரி அம்மா அவங்க போயிட்டாங்களா? ராஜேஷ் சங்கீதா போயிட்டாங்களா?
இங்க இருந்து போயிட்டாங்க தான் போல.
ஐயோ, கடைசி வரைக்கும் அவங்க யாருன்னே சொல்லாமலே போயிட்டாங்களே.
எது பாட்டிங்கள நான் கடத்தி நான் என்ன பண்ண போறேன் அண்ணாச்சி அக்கா.
ஏய், நீ பா நீ பாட்டியை கடத்தி கடத்தி டேட்டிங் போறேன்னு கேள்விப்பட்டான்டா.
ம் வருண் சதாசிவம் கியூஆர் என்ன வேலைக்கு போறாங்க? இப்ப கூட அரைக்குறையா படிக்கிறீங்க. ஆமா பூபதி அண்ணா சொன்ன நான் கோச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. கார்த்திகா நீ வேணா ஒரே ஒரு நாள் மட்டும் இங்க வந்து லைவ்ல உட்காந்து பேசு, அப்போ உனக்கு தெரிஞ்சிடும்.
ஆ
ம்
மாப்பிள்ள, நான் நான் பேசுறேன். ஒரு நாள், ஒரு நாள், ஒரே ஒரு நாள் நீங்க நம்ம லைவ்ல வந்து உட்காந்து பேசுங்க.
ஆமா.
அப்பதான் இந்த லைவ்ல உட்காந்து பேசுறதுல என்ன வழி இருக்கு, என்ன பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
என்ன அண்ணாச்சி எம்ஜிஆர் மாதிரி இருக்கார்.
ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு ஸ்பெல்லிங்கும் எப்படி தப்பு தப்பா பேச போடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்
லாவ லாவான்னு போடுறாங்க, லீய லூன்னு போடுறாங்க, பாவ பீன்னு போடுறாங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும். வாங்க ஒரு நாள்.
முதல்ல வேற காட்ட மாட்டுது, அதனாலதான் ஒரு ஐபோன் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா.
ஏய், முதல்ல காட்டலைன்னா ஆமைய பாடுறா.
ஏய் ஐயோ கடவுளே.
நீங்க வாங்க, ஒரு நாள், ஒரு நாள், ஒரே நாள் இந்த லைவ்ல வந்து உட்கார்.
இப்பொழுது நமக்காக கார்த்திகா அடுத்த மாதம் சென்னைக்கு வருகிறார்.
வருகிறார், சென்னைக்கு வருகிறார்.
என்ன வாய்ஸ் இது? வாத்து குரலா இது? ஐயோ.
இது முதல்வன் படத்தோட டயலாக். வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருக்கா, சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன்.
தீனா ஹாய் தீனா.
தீனக்கு தீனக்கு தீன தீனா,
புதுசா வராங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.
தீனக்கு தீனக்கு தீன தீனா.
சூப்பர் சாட் இருக்கு.
நம்ம சேனல்ல சூப்பர் சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, சப்போர்ட் பண்ணுங்க. வெற்றி தமிழ் சேனல ஆக நம்ம அனைத்து நமது மக்கள் அனைவரும் நமது நேரலை
எல்லார் மெசேஜும் வருது, எல்லார் மெசேஜும் பார்க்குறாங்க. ஆனால் அவசர அவசரமா படிச்சுட்டு அதுவும் பாதி
இப்ப பாஸ்டா போறது நல்லது தானேப்பா. எல்லா சேனல்லையும் எல்லா லைவ்லயும் அப்படிதான்ப்பா விடுறாங்க சில மெசேஜா. ஐயோ, யாரா இந்த
ஆமான்ட்டு எடுத்துக்கணும். கார்த்திகா அப்படி குறை சொல்லிட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்?
நீ நீ போய் மத்த நேரலையே கொஞ்ச நேரம் உட்காந்து பாரு. நிறைய மெசேஜஸ் சில பேர்லாம் விட மாட்டாங்க.
உட்காந்து பாரு கார்த்திகா.
அவங்களுக்கு அவங்களால படிக்க முடிஞ்சதுதான் படிக்கிறாங்க. சில மெசேஜ் எல்லாம் விடுறாங்க.
நானே நானே ஒரு சில சேனல் போய் மெசேஜ் போடும் எந்தே பார்க்க மாட்டாங்க.
ஆஹ் நம்ம எல்லா மெசேஜும் படிச்சு படிச்சு பழகுனனால உனக்கு அப்படி தெரியுது.
நான் அதனால நம்ம என்ன பண்ண விட்டுருவேன் நான். அப்படி தெரியுது உனக்கு. நானே பார்த்துக்கேன் அப்படியே ஹாய் ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன். நான்
ஆஹ் ஒரு பத்து மெசேஜ் வந்துச்சுன்னா ஒரு ஆறு மெசேஜை படிப்பாங்க, நாலு மெசேஜ் படக்குன்னு மேல போயிடும்.
படிக்கிறாங்க ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? கோச்சுக்கிறவதா சொல்லு. பாஸ்தா போனாலும் நான்
யாரை நம்ம கோச்சிக்கிறது சொல்லு? ஏன்னா நானே எத்தனையோ சேனல்ல போட்டிருக்கேன். என் மெசேஜ் அப்படியே மேல போயிட்டு படிக்கவே மாட்டாங்க.
சட்டுன்னு மேலே ஏறும்போது அதை சட்டுன்னு மேலே ஏறதை போய் அதை பிடிச்சி கீழே இறக்க முடியுமா?
அதனால நம்ம அவங்கள போய் கோச்சிக்க கூடாது.
ஒவ்வொருத்தவங்களுக்கா நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா?
அது நம்ம பழகிட்டனால அப்படி இருக்கு.
பாவம் ஹரிபுரோவை நினைக்கும் போது ரொம்ப கவலையா இருக்கு.
அக்கா டிவிகே ப்ரோ என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒரு முழு மெசேஜும் போட்டால் அது பாதியை படித்து விட்டு அப்படியே சென்று விட்டீர்கள். இல்லையே ப்ரோ, என்ன ப்ரோ அவங்க தான் அப்படி சொல்றாங்கன்னா நீங்க என்ன ப்ரோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க? முழுசா தானே படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பா நம்ம கிட்ட வர்றவங்க எல்லாம் பேரா பேராவா எழுதி அனுப்புறாங்க. அப்படியே உட்காந்து எப்படி படிக்க முடியும்? ஷார்ட் ஷார்ட்டா போட்டாலும் பரவாயில்ல, நாலு வார்த்தையை படிக்கலாம்.
பூபதி அண்ணா உங்ககிட்ட சொல்றாங்க.
இங்க நம்ம கிட்ட வர்றவங்கலாம் அன்புடன் காதலன் நான் எழுதும்
நம்ம வந்து ஒரு உறவுகளா பேசுறதுனால ஃபுல்லா படிச்சுட்டு இருக்கோம். யாரும் ஃபுல்லாவே படிக்க மாட்டாங்க. நானே பார்த்துட்டேன்.
அன்புடன் நான் எழுதும் மடல் அல்ல கடிதம் இல்ல
அண்ணாச்சி அந்த கனி பொண்ணு என்னை திட்டுது.
என்னது?
டிவிக்கே போகணும், நீங்கள் சொல்லும் விஷயத்தை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு ஓ கார்த்திகா என்னம்மா அப்படி கோச்சுது புசுக்கு புசுக்குன்னு.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ம்
இல்ல அந்த பொண்ணு இது வரைக்கும் கார்த்தியா லைவ் எல்லாம் போட்டது இல்லைல்ல, போட்டாதான் அதனுடைய இருக்கிற மைனஸ் பிளஸ் எல்லாம் தெரியும். அது அங்க உட்காந்துக்கிட்டு பாக்குறனால ஏதோ எல்லாத்தையும் நம்ம என்னமோ வேணும்னு பார்க்காம படிக்காம விடுற மாதிரி தெரியுது.
ம் ம் சரி அண்ணா, பின்னாடி நின்று ஒரு டான்ஸ் போட்டு விடுங்க, சரியா போயிடும். பூபதிக்கு பாருமா கிண்டல. கார்த்திகா சும்மா டென்ஷன் ஆகாத கார்த்திகா, உடம்புக்கு தான் கெடுதல்.
ம் ஹரிபுரம் நினைக்கும் போதுதான் ரொம்ப கவலையா இருக்கு.
நான் என்ன கோச்சுக்கிட்டேன் பூபதி அண்ணா, போடுற மெசேஜ் தான் போடுறேன், பேசிக்கிட்டு இருக்கீங்க.
டேய் நீ கொஞ்சம் சத்தமா படிடா, நீ வேற படிக்க.
கார்த்திகா நீ வேற ஏதாவது போய் லைவ்ல போய் பாரு, அவங்க எப்படி நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாங்கன்னு பாரு, அப்ப நீயே புரிஞ்சுப்ப.
ஒருவேளை நீ படிக்கிறது அவங்க காதுல விழ மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சத்தமா படுற.
அண்ணாச்சி எங்க நம்ம பயனுள்ள தகவல் அண்ணாச்சி ஆளே காணும். அவரா வரதில்லை,
வருவார் வருவாரு. அவர் எல்லா லைவுக்கும் போய் எல்லாத்துக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருக்கணும்.
சப்போர்ட் பண்றாரு.
ஆமா, நம்ம பூபதி ப்ரோ மாதிரி
ஆமா. ம் பூபதி ப்ரோ சப்போர்ட் பண்றாருல எல்லாருக்கும், அத மாதிரி.
அன்புடன். ஆனா அவர் சப்போர்ட்டா பண்றாரு, எங்களுக்கு கொய்யா ஆரஞ்சு ஆப்பிள் கொடுக்க மாட்டாரு.
கணேசன், ஹாய் கணேசன்.
கணேசான் வணக்கம்.
பிள்ளையார்பட்டி ஹீரோ நீதப்பா கணேசா. லைக் எவ்வளோ மாப்பிள்ள வந்திருக்கு?
டிடிகே ப்ரோ விடுங்க, நம்ம அக்கா அண்ணா.
லைக் எவ்வளோ வந்திருக்கு?
லைக்கா இருபது இருபத்தொன்னு.
லைக் போட்டுருங்க. நம்ம மக்கள் அனைவரும், நம்ம நண்பர்கள் அனைவரும், நம்ம உறவுகள் அனைவரும் லைக் போட்டுருங்க. ஆஹ் கடைசி வரைக்கும் எங்க அண்ணனா அண்ணியான்னு சொல்லாமே போயிட்டாங்களே அந்த சங்கீதா, ராஜ சங்கீதா. Bloody country fruits.
இப்போ இதை தொட்டாலே இது கோச்சிக்கும்.
நீதானோ நான் தானோ பார்த்து பார்த்து படித்தேனோ அது வேகமாய்.
அண்ணா நீங்க என்ன மக்கா, நான் எங்க மெசேஜ் பண்ண? பூபதி அண்ணா தான் போடுறாரு. அவர் மெசேஜ் நான் போட்டேன் சொல்லிட்டு இருக்கீங்க.